என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த தாய் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். யார் தடுத்தாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் இந்த ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று உன் இல்லத்தின் வாசலுக்கு ஒரு ஆண் வந்திருக்கின்றார். அவர் யார், அப்படி என்ன விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றார் என்பதனை உனக்கு சொல்வதற்காகத்தான் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒருவர் உன் வாசலில் நிற்கின்றார் என்றால் அதை தெரியாமல் நீ இருக்கக்கூடாது அல்லவா? ஏதோ ஒரு விஷயம் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை என் குழந்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாயானவள் நான் சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையினுடைய மனது எப்பொழுதுமே ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு அதிகமாக யோசித்து கொண்டே இருக்கின்றது. என்னவோ நம்மை சுற்றி நடக்கின்றது, என்ன நடக்கின்றது என்பதனைத்தான் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எதையுமே தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நடப்பது எல்லாமே நம்மை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதனை மட்டும் என் குழந்தை ஓரளவிற்கு புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். சரி, இதற்கு மேலும் இப்படியே இருந்துவிட முடியாது அல்லவா? எதையாவது செய்து நம் வாழ்க்கையில் நம் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்கத் தொடங்கி இருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனையை உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற சில விஷயங்கள் உனக்கு மிகுதியான அளவில் வேதனையை கொடுக்க ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இனி வரப்போகின்ற சூழ்நிலைகள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். ஒருவேளை உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றது இவர்தான் உனக்கு நல்லதை செய்து வந்திருப்பவரோ என்று இப்பொழுது உனக்குள் அந்த சந்தேகம் வந்துவிட்டது அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய சந்தேகத்தை போக்குவதற்கு உன்னை உனக்கு தெளிவுபடுத்துவதற்கென்றே இங்கு உன் வாழ்க்கையில் ஏற்கனவே ஏகப்பட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தாங்கி நீ எப்படியெல்லாமே வாழ வேண்டிய வாழ்க்கையை மிகுந்த சோதனைக்கு ஆளாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
இந்த நேரத்தில் நீ தெய்வங்களுக்கும் செய்கின்ற பூஜைகளும் நீ மனதார தெய்வத்தினிடம் வைக்கின்ற ஒவ்வொரு கோரிக்கைகளும் இன்று உனக்கு நிறைவேறி இருக்கின்றது என்றுதான் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ தெய்வத்திடம் மனதார கேட்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல மாற்றங்களை தரவிருக்கின்ற விஷயங்கள் என்ன என்று நீ சிந்தித்துப்பார். என் குழந்தையே, தெய்வத்திடம் என்ன கேட்பாய்? எந்த ஒரு விஷயத்தை வேண்டி நீ நின்றாய்? இத்தனை காலமும் எதற்காக தெய்வமே கதி என்று நின்று கொண்டிருந்தாய் என்று? அப்படியானால் உன் இல்லத்திற்குள் வந்த அந்த ஆண் தெய்வம் அன்றி வேறு யார் என் குழந்தையே உன் இல்லத்தின் வாசலில் நிற்க முடியும்? வேறு யாரையாவது நிற்க இந்த தாயானவள் நான் அனுமதித்து விடுவேனா? ஒரு பொழுதும் அதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். என்னுடைய கண் பார்வையிலேயே உன் இல்லத்தின் வாசலில் நடக்கின்ற விஷயம் கெட்ட சக்திகளுக்கு ஒரு நாளும் அனுமதி கொடுக்காது. என் குழந்தையாக இருந்தால் ஆரம்பத்திலேயே அம்மா சொன்னதை நீ கணித்திருப்பாய். நிச்சயமாக நல்ல சக்தி தான் நம் இல்லத்தின் வாசலுக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றது என்று. உன்னை அவ்வளவு எளிதாக யாராலும் தொட்டுவிட முடியுமா? இந்த அம்மா உனக்காக இருக்கும் பொழுது யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக செய்துவிட முடியாது. என் குழந்தையே, இப்பேற்பட்ட நாளைய விடியலில் என்னுடைய குழந்தை உன் இல்லத்திற்கு வருவது அந்த பெருமாள். என் குழந்தையே, நாளை உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக என்னிடத்தில் சொல்லி இருக்கின்றார். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளையும் மறக்காமல் விரதம் இருந்து அவரை மனதார வணங்கி வருகின்றாய். அவருக்கான நாளில் அவரிடமிருந்து என் குழந்தை உனக்கு பெற்று கொண்டிருக்கின்றாய். துளசி இலைகளை அவர் முன்னால் வைத்து அவரின் அன்பினை பெற்று இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றாமல் எப்படி விடுவார்? நிச்சயமாக உன் வேண்டுதலை அவர் செவிகளுக்கு எட்டியதோடு மட்டுமில்லாமல் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று மிகுதியான அன்போடு உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, நீ அவரை எப்படி உள்ளே அழைக்க முடியும் என்றால் நாளை அவருடைய இல்லத்திற்குள் துளசி இலைகளை கொண்டு வந்து வைத்துவிடு. உன் இல்லத்தில் துளசி இலையை வைத்துவிடு. அதனால் அதற்குரிய நேரத்தை நீ கணித்து கொண்டு வந்து உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் வைத்துவிடு. அவருக்கு அத்தனை விருப்பமான இந்த துளசி இலையை நீ படைத்து விட்டாலே போதும்.
வாசலில் நிற்கின்ற அவர் உள்ளே வந்து உனக்கு ஆசிகளை வழங்குவார் என்று என் குழந்தையே, இந்த இக்கட்டத்தில் அவரை நீ உன்னில்லத்திற்குள் வரவழைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல நல்ல மாற்றங்களை நீ கண்கூடாக உணர்ந்து கொள்வாய். நம் ஆசைப்பட்டதை எல்லாம் தெய்வம் கேட்டுக்கொண்டுதானே இருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லா விருப்பங்களையும் உன் வாழ்க்கையாக நீ மாற்றிக்கொள்ளப் போகின்றாய். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அற்புதமான நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அல்லவா என் குழந்தையே? அம்மா உனக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பேன். அதை கேட்டு நடந்து கொண்டாலே நிச்சயமாக நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னோடு சேர்ந்து நானும் பயணிப்பேன். நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று நினைத்தால் அதன் பிறகு உன் வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் நான் சொன்ன வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் நாளைய விடியலில் பெருமாளின் ஆசையுடன் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இத்தனை நாள் நீ எதிர்பார்த்த ஒரு திருப்தியில் நின்று கொண்டிருக்கின்றாய். அந்த நேரம் வந்துவிட்டால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன கிடைக்கப் போகின்றது என் குழந்தையே? ஆசைப்பட்டது எல்லாம் கிடைத்துவிட்டால் இதைவிட வேறென்ன இருக்கப் போகின்றது? இந்த வாழ்க்கையில் என் குழந்தை கண்ணீரை எல்லாம் துடைத்துவிட்டு வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற முழுமையான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையை யாருக்காகவும் தியாகம் செய்ய வேண்டாம். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் உனக்காக, எல்லாமுமே உனக்காக, உண்மைகள் எல்லாம் உன்னை வந்து உனக்கென்று இருந்தால் அது நிச்சயமாக சேரும். எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் இனி வருகின்ற மாற்றங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இனி வருகின்ற திருப்பங்கள் எல்லாமுமே உனக்கு நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாம் உன்னுடைய வெற்றிக்குத்தான். இந்த வாழ்க்கை அனைத்தையும் உன்னுடைய நன்மைகளை மட்டுமே கருத்தில் கொண்டு இந்த தாயானவள் உனக்கு உதவிகளை செய்து வருகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தைக்கு இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தை, உனக்கான வெற்றியை நோக்கி உன்னை பயணிக்க செய்வதற்காகவே உன் தாயானவள் நான் உனக்காக இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. உனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் இந்த அம்மாவினுடைய நாமத்தை மட்டும் நீ மனதார உச்சரித்து கொண்டே இரு. என் குழந்தையே, உனக்காக எப்பொழுதும் நான் துணையாக இருப்பேன். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.